தூத்துக்குடியில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 26 மாணவர்கள் 30 நிமிடம் நீச்சல், 30 நிமிடம் சைக்கிளிங், 30 நிமிடம் ரன்னிங் என தொடர்ச்சியாக 90 நிமிடங்கள் அசத்தி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். தூத்துக்குடியில் உள்ள கேம்ஸ் வில்லலா உடற்பயிற்சி நிலையம் சார்பில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக உலக சாதனை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் 8 வயது முதல் 18 வயது வரை உள்ள 26 மாணவர்கள் கலந்து கொண்டு முதலில் 30 நிமிடங்கள் நீச்சல் அடித்தும் பின்னர் தொடர்ந்து 30 நிமிடங்கள் சைக்கிள் ஓட்டியும் தொடர்ச்சியாக 30 நிமிடங்கள் ஓடியும் இந்த உலகச் சாதனையை புரிந்தனர். முதல் முறையாக நீச்சல், சைக்கிளிங் மற்றும் ஓட்டம் என இந்த உலக சாதனை புரிந்துள்ள மாணவர்களின் இந்த உலக சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சாதனை படைத்த மாணவர்களுக்கு நோபல் உலக சாதனை புத்தக இந்திய நாட்டிற்கான அம்பாசிடர் சொக்கலிங்கம் பாலாஜி சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பயிற்சியாளர் புஷ்பராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நான் ஒரு கேம்ஸ் ஸ்டூடெண்ட். இப்போ சம்மர் நடந்துட்டு இருக்கனால போதை விழிப்புணர்வு மற்றும் ஹெல்த்தியாக இருக்கிறக்காண்டி நாங்கள் ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். இதில் மொத்தம் 26 பேர் கலந்து கொண்டோம். முதல்ல 30 minutes swimming, 30 minutes cycling, 30 minutes running பண்ணோம். இது பண்ண ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நன்றி. எனது பெயர் இன்ஃபன்ட் பிரான்சன்.
ஸ்கூல் லீவ் விட்டதுனால நான் ஆல்ரெடி கேம்ஸில் சேர்ந்துட்டேன். நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்னு கேம்ஸில் ஒன்று நடந்துச்சு. நான் அதில் 30 minutes swimming, 30 minutes running, 30 minutes cycling. இது போதை விழிப்புணர்வுக்காக மற்றும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக இது நடத்துனாங்க. 26 ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இது பண்ணது எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். என் பேர் வந்து கனிஷ். போதைப் பொருளின் விழிப்புணர்வுக்காக மற்றும் ஆரோக்கியத்துக்காக வந்து கேம்ஸ் இருந்து நாங்கள் வந்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்கோம். யாருமே இந்த சாதனையை பண்ணதில்லை. 30 minutes swimming, 30 minutes running, 30 minutes cycling இது எல்லாமே பண்ணி நாங்கள் சாதனை படைச்சிருக்கோம். கனிஷ்.
Hello everybody. 26 students have trained and this is sponsored by Gamesville. This is a triathlon which includes 30 minutes swimming, 30 minutes cycling as well as 30 minutes running. This is regarding health consciousness as well as drug awareness. Thank you.
வணக்கம். இன்னைக்கு கேம்ஸ்ல இருந்து 26 பேர் 18 வயசுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து 30 நிமிஷம் ரன்னிங், 30 நிமிஷம் சைக்கிளிங், 30 நிமிஷம் ஸ்விம்மிங் சேர்ந்து பண்ணி நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பேர் கமல்.
வணக்கம். எங்கள் ஸ்கூல்லேருந்து சம்மர் லீவ் விட்டுறதுனால யூஸ்ஃபுல்லாக நாங்கள் 30 minutes running, 30 minutes swimming, 30 minutes cycling பண்ணியிருக்கோம். அது பண்ணது.
Say no to drugs. Say no to drugs. Say no to drugs.
Sir.
No to drugs.
Say no to drugs. Say no to drugs.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.